எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கருப்பு உளுந்து கூட சிறுபருப்பு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இது பண்ணுறதுக்கு அரைக்கப் அளவுக்கு கருப்பு உளுந்து அளந்து எடுத்துக்கலாம். அரை கப் கருப்பு உளுந்துக்கு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம பொங்கல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பருப்பு தான். இது வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நம்ம எடுத்துருக்கிற இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர்லேருந்து 5 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் நான் ஊற வைக்க போகிறேங்க. சிறுபருப்பு உங்களுக்கு ஓவர் நைட் ஊற வைக்க வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து கருப்பு உளுந்து மட்டும் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் ஒரு 1 ஹவராவது இந்த சிறுபருப்பை நல்லா ஊற வச்சுட்டோன்னா இதை நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். இந்த அளவுக்கு ஊற வச்சு அரைக்கும் போது தான் அது வந்து நல்லா அரைஞ்சு நமக்கு ஒரு நைஸான பேஸ்ட்டாக கிடைக்குங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிட்டு இதை வந்து அப்படியே பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஒரு 2 சுற்று சுற்றிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. ஓரளவுக்கு திப்பி திப்பியாக அரைஞ்சு நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்ப அரைச்சிட்டு வந்தோன்னா நல்லா நைஸான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பிகினர்ஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா தண்ணி வந்து இவ்வளோ தான் ஊற்றி அரைக்கணும்னு இல்லைங்க. கால் கிளாஸ் கால் கிளாஸ் ஊற்றி அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை அளந்து எடுத்துட்டு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம திரும்பவும் தண்ணி சேர்க்க தான் போகிறோம். அதனால பயப்படாமல் இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நமக்கு சில டவுட்டெல்லாம் வரும் இல்லையா, கரெக்டாக வருமா வராதான்னு. ஸோ இதில் வந்து நீங்கள் பவுடர் சேர்த்து பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இப்போ ஒரு திக் பாட்டம் இருக்கிற பேன் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம அரைச்ச விழுதை வந்து அப்படியே மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு 4-5 தடவை செஞ்சு பழகிட்டிங்கன்னா கண்ணளவு கையளவுலேயே கரெக்டாக வந்துடும். பிகினர்ஸ்க்காக நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. நம்ம அரைச்சிருக்கிற விழுது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 கப் அளவுக்கு இருந்தது. இதுக்கு ஈக்குவலாக இதே அளவுக்கு நம்ம தண்ணி வந்து இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்துட்டு அப்படியே டைரெக்டாக நம்ம அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலவை வந்து நல்லா வெந்து திக்காக கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஸ்ட்ரைட்டாக இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடியில் மட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக மாவு தனித்தனியாக உருண்டை உருண்டையாக வெந்து தனியாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா இந்த கலவை வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்குங்க. ஒன்ஸ் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இது கட்டிப்பட ஆரம்பிக்காது. இப்போ இது சூடாயிட்டிருக்கிற நேரத்தில் நான் வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்து பொடிச்சிக்க போகிறேங்க. எங்களுக்கு இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக தான் கிடைக்கும். இதை வந்து அப்படியே இடிச்சுக்கலாம். பெரிய மண்டை வெல்லம் இருந்ததுன்னா அதை வந்து துருவி எடுத்து கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட இந்த வெல்லம் தான் இருந்தது. கருப்பட்டி சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் 3/4 கப்பில் இருந்து 1 கப் அளவுக்கு தேவைப்படுங்க. அளவுகள் எல்லாமே நான் டீட்டெயிலாக கடைசியாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த கருப்பு உளுந்து வந்து நல்லா வெந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே அப்படியே லைட்டாக நுரைச்சி வரும். அதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா திக்காக வெந்து வருங்க. இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இந்த டைமில் மாவு நல்லா இந்த மாதிரி திக்காகி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கருப்பட்டி இல்லை வெல்லம் சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து பாதி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா இதுக்கப்புறம் சேர்க்க வேணாம். நான் வந்து 3/4 கப் ஃபுல்லாகவே சேர்த்தேங்க. அப்போ தான் எனக்கு அது கரெக்டான பதத்தில் இருந்தது. ரொம்ப அதிக இனிப்பும் இல்லாமல் கம்மியாக இல்லாமலும் இருந்தது. ஸோ மீதி இருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு ஒருவேளை வெல்லத்தில் மண் இருக்கும்னு டவுட்டாக இருந்ததுன்னா தனியாக அதை வந்து கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடியில் வந்து மண் மாதிரி எதுவும் இல்லை, அதனால நான் டைரெக்டாக பொடிச்சு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து கஞ்சியோட கலர் மாறி நல்ல வாசனையாக இருக்குங்க. இதில் நம்ம வந்து கருப்பு உளுந்து மட்டும் சேர்க்காம சிறுபருப்பு சேர்த்துருக்கிறதுனால அதோட ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். கடைசியாக உங்களுக்கு வேணும்னா பிடிக்கும்னா ஏலக்காய் பொடி இல்லை சுக்கு பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து இந்த மாதிரி முதல்ல அரைச்சிட்டு இதில் இப்போ கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம இந்த தேங்காயை பிழிஞ்சு பால் எடுக்க போகிறோம். இந்த தேங்காயிலேருந்து நம்ம முதல்ல எடுக்கிற பால், அதுக்கப்புறம் ரெண்டாவது எடுக்கிற தண்ணி பால் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வெந்நீர் சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா இதில் இருக்கிற பால் எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இது வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் அளந்து காட்டுறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா 1.5 கப்லேருந்து 2 கப் வரைக்கும் சேர்த்திங்கன்னா நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1.75 கப் கிட்ட வந்துச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சேர்த்துற வேண்டியது தான். நம்ம முன்னாடியே சேர்த்தோன்னா இந்த தேங்காய் பால் கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொதிக்க வைக்கவோ இல்லை சூடு பண்ணவோ வேணாம். இதுவே வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதில் வந்து துருவின தேங்காய் சேர்த்து நம்ம கொடுத்தோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே கருப்பு உளுந்து வந்து நம்ம அரிசி சேர்த்து வறுத்து பொடி பண்ணி கூட எடுத்து வச்சு பண்ணலாங்க. ஆனால் நம்ம இந்த ஊற வச்சு அரைச்சிருக்கிறதுல இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக, இந்த பசங்களுக்கு வந்து ஸ்மூதி எல்லாம் மில்க் ஷேக்லாம் குடிப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குங்க. அதனால குழந்தைங்க வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. சிறுபருப்பு சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த கருப்புளுந்தோட ஃப்ளேவர் ரொம்ப டாமினேட் பண்ணாமல் சிறுபருப்பும் சேர்த்துருக்கிறதுனால நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த காம்போவில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ், மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் வந்து வீக்லி ட்வைஸ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 1 மந்த்தாக என்னால் வீடியோ எதுவும் போட முடியலை. இனிமேல் நான் வந்து ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ணுவேங்க. நான் வீடியோ போடாமல் இருந்தப்ப நிறைய பேர் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு விசாரிச்சிருந்தீங்க. எஸ்பெஷலி பானுமா, ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் மெசேஜ் பார்க்கும்போதே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனிமே வந்து நான் வீடியோ போடுவேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.